வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. 23/4/2024 செவ்வாய்க்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டோட report, so today Indian stock மார்க்கெட்டோட அனாலிசிஸ். ஸோ ரெண்டும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் என்ன நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அண்டு லைக் பட்டனே வந்து கொடுத்துருங்க. ஸோ நம்மளோட வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைக் பட்டன் கொடுங்க. ஸோ அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து மேலும் மேலும் மற்றவங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ண யூடியூப்பில் வருத்தம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டோட எஸ்டர்டே ரிப்போர்ட் வந்து பார்த்துருவோம். எஸ்டர்டே இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக வந்து புல்லிஸாக தான் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறத பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம எஸ்டர்டே வந்து டூ கம்பெனிஸை வந்து தமிழ்நாட்டில் வந்து மேக் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ஒன்று ரிலையன்ஸ், இன்னொன்று ஹெச்டிஎஃப்சி. ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அண்ட் ஆட்டோ செக்டரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்து மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து க்ளோஸ் ஆச்சு. அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகும் ஸோ அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். பட் நம்மளுக்கு அது ஒரு 200 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட் வந்து ஸோ ஓப்பன் ஆன பிளேஸர் அந்த ஒரு நியூட்ரல்லே வந்து அதுக்கும் மேலே போயிட்டு நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு, சரிங்களா? ஒரு ஸ்மால் பாயிண்ட்ஸ்க்கு மேலே போயிட்டு நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 22,336 மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒரு 0.86% வந்து பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்பெசிஃபிக்கலி நம்மளுக்கு நிஃப்டி 50யும் நிஃப்டி பேங்க் தான் வந்து எக்ஸாக்டாக பார்ப்போம். ஸோ அதை பொறுத்தளவுக்கு நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா 0.74% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஐடி செக்டாரோட க்ரோத் பார்த்தீங்கன்னா 0.50% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. விக்ஸ் வந்து 5.65% வந்து நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எலெக்ஷனை பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஹை வாலட்டைலாக இருக்கும் மார்க்கெட். ஸோ அது மாதிரி தான் நம்மளுக்கு வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. நிஃப்டி ஸ்மால் கேப் 100 பார்த்தீங்கன்னா 1.31% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ எஸ்டர்டேவோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஒரு டவுன் ட்ரெண்டில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் அங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு ஒரு அப் ட்ரெண்ட் ப்ரைஸ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து எஸ்டர்டே நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். எஸ்டர்டே சம் ஏர்னிங்ஸ், அதாவது ரிலையன்ஸோட ஏர்னிங்ஸ் வந்து நம்ம பற்றி பேசணும், சரிங்களா? ஸோ அதாவது இன்னும் நிறையா கம்பெனிஸ் வந்து ஏர்னிங் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. பட் ரிலையன்ஸோட ஏர்னிங்ஸை பற்றி நம்ம ஏன் பேசணும் அப்படின்னா, ஸோ அவங்க வந்து நிஃப்டி 50யில் வந்து ஒரு மேஜர் வெயிட்டேஜ் கம்பெனிங்கிறதுனால ஸோ அவங்கள பற்றி நம்ம எஸ்டர்டே வந்து பேசணும். ஸோ அவங்களோட ஏர்னிங் ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ ஒரு சூப்பர் குட் நியூஸ் வந்து வந்திருக்கு. ரிலையன்ஸோட குவார்டர் நெட் ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11.7% வந்து வந்திருக்கு. அதாவது 2698 கோடி வந்து க்ரோர் வந்து வந்திருக்கு. ஓவரால் கிராஸ் ரெவன்யூ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 10.6% வந்து ஓவரால் கிராஸ் ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 69,267 கோடி இருந்தது, இப்போ 76,627 கோடியாக வந்து மாறி இருக்கு. ஸோ இதான் வந்து ரிலையன்ஸோட ப்ராஃபிட் ரிசல்ட். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட குவார்டர் 4 ரிசல்ட்லேயே ஆயில் அண்ட் கேஸ் ரெவன்யூன்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட 42% வந்து ஜம்ப் ஆயிருக்கு.
6468 crore வந்து ரெவன்யூ வந்து ஆயில் அண்ட் கேஸில் மட்டுமே வந்துருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட மேஜர் ரெவன்யூவே எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் தான். நம்மளுக்கு 42% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு ரீசன், இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸில் வந்து நல்ல ஒரு க்ரோ ஆயிருக்கு ரெவன்யூஸ். எதை பேஸ் பண்ணி அப்படின்னா ஈரான் இஸ்ரேல் வாரை பேஸ் பண்ணி. ஸோ ஆயில் ப்ரைஸ்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணியே ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் நான் இருந்தேன். பட் அது நம்மளுக்கு ஒரு 42% வந்து ரெவன்யூ வந்து க்ரோத் வந்து கொடுத்துருக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட quarter 4 results. Okay, and let's move on the next ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ். அதாவது இது வந்து அதானியை சம்மந்தப்பட்டது. அதானி வந்து ஸ்டாக்கை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி சம் ஃபண்ட்ஸை பற்றின நியூஸ் எல்லாமே வந்து வெளியே வந்து வைலேட் பண்ணியிருக்கதா வந்து செபி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதனால் அதானி கம்பெனிக்கு இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விளக்கம் தரல அப்படிங்கிறப்ப, ஸோ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த கம்பெனியோட ஷேரை செல் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அண்ட் அனதர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்தியா வந்து அந்த ரெப்போ ரேட்டை வந்து கட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு ஜெயநாத் வர்மா அப்படிங்கிற ஒரு மெம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. எதை பேஸ் பண்ணி அவங்க சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்தியாவில் வந்து இன்னமும் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணுறதுக்கும், ஸோ இந்தியா வந்து க்ரோத் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு நடவடிக்கை இருக்குது. ஸோ அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மேபி வந்து இந்த ஒரு எம்பிசி மீட்டில் வந்து நம்மளுக்கு ரேட் கட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ ரேட் கட் ஆச்சுன்னா அதிகமான இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு க்ரியேட் பண்ணி தருவாங்க. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். So okay, so let's move on the global market analysis. Global மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு 0.33% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் என்ன இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி 50 இண்டெக்ஸ் 52, அதாவது gap up or 50 points gap up or பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. And all US market and world மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே நம்மளுக்கு க்ரீனிஸாக வந்து க்ரோத் ஆயிருக்கு. அதுவும் நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 1% நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. S&P 500 almost நம்மளுக்கு 0.79% வந்து பாசிட்டிவ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு வெரி புல்லிஸாக வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு குரூடாயிலும் பிரெண்ட் குரூடாயிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் பிலோ 10%, அதாவது பாயிண்ட் பிலோ 10% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏடிஆர் மட்டும் தான் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ மற்ற ஆல் ஏடிஆர்ஸ் வந்து பாசிட்டிவாக தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. விப்ரோ ஏடிஆர் பார்த்தீங்கன்னா 5.1414% வந்து பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக கம்ப்ளீட் ஆயிருக்கு அது மட்டும்தான். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ஏடிஆரை பொறுத்தளவுக்கு நம்ம எஸ்டர்டேவே சொன்னோம். ஸோ ஓவராலாக நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு குட் கிடையாது. பட் எஃப்ஐயோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கனால ஓரளவுக்கு நம்மளுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப் ட்ரெண்ட் போகிறதுக்கானது அப்படின்னா. சம் மெம்பர்ஸ் வந்து இந்த ஒரு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஒரு செல்லிங் ப்ரெஷர் கொடுத்துட்டு மார்க்கெட் ஒரு ஏரியாவில் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான ஈவெண்ட் வந்து இந்தியாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு டுடே இருக்குது. ஸோ 10 AM பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பிஎம்ஐ டேட்டா வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. ஓகே, ஸோ இதோட டேட்டாவை பொறுத்தளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து இம்பாக்ட் பண்ணும். ஸோ ஸ்மால் சேஞ்சஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டில் வந்து இம்பாக்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது. Okay, so let's move on the Nifty 50, Bank Nifty, Fin நிஃப்டிக்கான technical levels. So இன்றைக்கான லாங் டேர்ம் லெவல்ஸ் என்ன, ஸோ எந்த பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கான லாங் டேர்ம் ப்ரொடக்ஷன் இருக்குது, ஸோ ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்மளோட வியூ வந்து செக் பண்ணிக்குவோம். Nifty 50 index, so one day time ஃப்ரேமில் ஃபஸ்ட் நம்ம வச்சு அனலைஸ் பண்ணுவோம். இதை பொறுத்தளவுக்கு நம்மளோட லாங் டேர்ம் லெவல்ஸில் என்ன பேட்டர்ன் வந்து ஃபார்மேஷன் கொடுத்துருக்கு, என்ன நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு டோஜி கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. எனக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,400 to 450 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக வந்து சாரி சப்போர்ட்டில் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக வந்து எனக்கு ஆக்டிவ் ஆயிருக்கு. ஒன்ஸ் எனக்கு இதை பிரேக் பண்ணுச்சுன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணலாங்க. இதுதான் என்னோட ப்ரெடிக்ஷன். ஸோ இங்கேருந்து மார்க்கெட் நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகுது அப்படிங்கிறப்ப எனக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,500. சரிங்களா? இதை பிரேக் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட் ஆல் டைம் ஹையை டச் பண்ணும். ஓகே, ஆல் டைம் ஹையை டச் பண்ணுச்சுன்னா எனக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி இந்த ரெசிஸ்டன்ஸ் லைன் அண்டு 23,040 வரையும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் நம்ம எஸ்டர்டே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஒருவேளை மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேவோட லோ வரையும் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸோட ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் வந்து எஸ்டர்டே நம்ம கேப் அப்பில் ஓப்பன் ஆகணும். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவாக கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப 22,400 வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. 430, 400 to 430க்குள்ளே சப்போர்ட் எடுக்கணும். சரிங்களா? ஒன்ஸ் நம்மளுக்கு அதை பிரேக் பண்ணுச்சுன்னா ஸோ நம்மளுக்கு 22,475 இது ஒன் ஆஃப் the support தான். இங்கேருந்து நம்மளுக்கு மார்க்கெட் அப்படியே அப் ட்ரெண்ட் ஆகி இந்த ஒவ்வொரு ஜோன் இந்த ஜோனை ஹிட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் ஆகி மூவ் ஆகி நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வரும் போகும். பட் இன்றைக்கான நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற பார்க்குறப்ப 22,698 வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நிஃப்டி 50யை பொறுத்தளவுக்கு இதான் கன்ஃபர்மேஷன். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட க்ரோத்தை பேஸ் பண்ணி தான். ஸோ மற்ற எல்லாமே நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியில் வந்து ரொம்ப க்ரோவிங் வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட க்ரோத்தை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஸ்டேபிளாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து இருக்குது. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ண குவார்டர் 4 ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு இல்லை, அதாவது இன்வெஸ்டர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு இல்லாதனால ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த லெவலுக்கு போகணும் மார்க்கெட். அதாவது 48,680 லாங் டேர்ம் லெவலை பொறுத்தளவுக்கு. ஸோ அங்கே போயிட்டு நம்மளுக்கு ரீச் பண்ணுச்சு அப்படின்னா அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ், சரிங்களா? ஒரு செல்லிங் ப்ரெஷர் நம்மளுக்கு இல்லை, நம்மளுக்கு அப்படியே அப் ட்ரெண்ட் மூவ் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அனதர் ஒன் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு 49,000 டு 50,000 வரையும் பேங்க் நிஃப்டி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸில் என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே வந்து ஓப்பனான பிளேஸ்க்கு வந்து மார்க்கெட் வந்து போகவே இல்லை. ஸோ நம்மளுக்கு ஸ்டில் அப்படியே டவுன் ட்ரெண்ட்லேயே வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஒன்ஸ் 48,158 மார்க்கெட் பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நம்மளோட ட்ரேட் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். 48,400 டு 500 வந்து நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு. ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே வந்து இன்னைக்கு, சரிங்களா? ஸோ ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சம் ட்ரேட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான அவைலபிள் இருக்குது, அவைலபிளாக பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இதுவும் அதே மாதிரி தான். ஸோ ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து ஒரு பிளேஸில் வந்து ரெடியாக வந்து வெயிட்டும் பண்ணிகிட்ருக்கு, சரிங்களா? ஒன்ஸ் நம்மளுக்கு டேவோட, அதாவது எஸ்டர்டேவோட ஹையை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட்டோட ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 21,661, அதாவது 600 டு 661 வந்து அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறம் ஆல் டைம் ஹை தான் அதுக்கு அடுத்த ஒரு ஃபைனல் ரெசிஸ்டன்ஸ். இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து 22,050 வரையும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் நீங்கள் 0 டு ஹீரோ ஸ்ட்ராட்டஜிஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஏன்னா மார்க்கெட் ஸ்டில் நம்மளுக்கு சைட் வேஸில் இருக்குது. இந்த பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளே நம்மளுக்கு மூவ் ஆச்சுன்னா சைட் வேஸாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆயிரும். ஒன்ஸ் நம்மளுக்கு 21,400 வந்து பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் நம்மளோட லெவல் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்கோம், 21,600 வந்து சொல்லியிருக்கோம். அது வரை நம்மளோட ட்ரேடை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி ப்ராஃபிட் வந்து புக் பண்ண பார்க்கலாம். ஸோ அதையும் பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி ஆல் டைம் பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதான் வந்து நம்மளோட லெவல்ஸ். ஸோ ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஃபண்டமெண்டலி எக்கானமிக்கல் லெவலை பொறுத்தளவுக்கு இந்தியா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு எந்த வித ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நடக்கலை, சரிங்களா? ஒரே ஒன்று தான், வார் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக வந்து போயிட்டுருக்கு. அண்டு எலெக்ஷனோட ரிசல்ட், ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வால்டாலிட்டி அதிகமாக வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்மளால் தடுக்க முடியாது, சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி இன்ட்ராடே ட்ரேடிங்கில் சம் ப்ராஃபிட்ஸ் வந்து நம்மளால் புக் பண்ணிக்க முடியும், வால்டாலிட்டி மார்க்கெட் இருந்துச்சுன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கில். ஓகே, ஸோ அந்த அனதர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only, சரிங்களா? ஸோ நான் எந்த இதுவுமே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணல, நான் லேர்ன் பண்ணுறதை ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் லேர்ன் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளோட வீடியோ வந்து நம்ம சொல்ல வந்தது ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ணுற அளவுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு என்னோட அப்டேஷன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து கீழே இருக்குது. ஸோ அதில் வந்து மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களோட எந்த அப்டேஷனாக இருந்தாலும் ஸோ அந்த டெலிகிராம் சேனலில் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிஷ் ஆகும். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.